மரணித்த எம்மவர்களை மனதிலே நினைத்து எங்களுடைய விடுதலை போராட்டம் தோற்கடிக்கப்பட்டு ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிலையிலே தமிழர் தாயக பகுதிகள் திட்டமிட்டு கபலீகரம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே எங்களுடைய இளைஞர்கள், தமிழ் இளைஞர்கள் கட்சி வேறுபாடு இன்றி இந்த துணிகர காரியத்துக்கு துணிந்ததற்காக ஒவ்வொரு தமிழ் மகனும் இன்றைய இந்த போராட்டத்தை ஒழுங்கமைத்த இளைஞர்களுக்கு தலை சாய்க்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். இதுவரை காலமும் நாங்கள் முகப்புத்தகத்தினூடாகவும் சரி, களத்திலும் சரி, பகிரங்க தளத்துக்கு வந்து அரசியல் ரீதியாக குரல் கொடுத்தோம் என்றால் கதிரைகளை கைப்பற்றுவதற்காக அல்ல, எங்களுடைய மக்கள் விழிப்படைய வேண்டும் என்ற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக இன்று எங்களுடைய தமிழ் தேசிய இளைஞர்கள் கட்சி வேறுபாடுகின்றி இந்த இடத்திலே திரண்டிருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக சொல்லுகின்றேன், இன்று எங்களுடைய தலைவனுடைய கனவு மெய்ப்படுவதற்கான ஒரு காலம் கனிந்திருக்கிறது. அந்த மாவீரர்களுடைய ஆன்மா அடிச்சு சொல்றேன், இன்றைக்கு சாந்தி அடைஞ்சிருக்கும்.
ஆனா அப்படியே சிங்களத்திலையும் சொல்லுங்க, இங்கிலீஷ்லயும் சொல்லுங்க, தமிழ்ல சொல்லி வேலை இல்லைன்னா எல்லாரும் போவோம். சரியா? ஓகே, போட்டு வேலை இல்லை.
ஏனென்றால் அவர்கள் கண்ட கனவை எங்களுடைய இளைஞர்கள் கட்சி வேறுபாடு இல்லாமல், கொள்கை வேறுபாடு இல்லாமல் இன்று சாதித்து காட்டியிருக்கிறார்கள். இந்த இடத்திலே முஸ்லிம் மக்களுக்கு நான் ஒரு வினயமான வேண்டுகோளை விடுக்கின்றேன். அன்பான முஸ்லிம் உறவுகளே, நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. உங்களுடைய மீள் குடியமர்வை நாங்கள் எதிர்க்கவில்லை. முன்பு இங்கு இருந்தவர்கள் வாருங்கள், ஆனால் திட்டமிட்ட மீள் குடியேற்றத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம். எங்களுடைய உயிர் இருக்கும் வரை, கடைசி தன்மான தமிழன் இருக்கும் வரை திட்டமிட்ட குடியேற்றங்களை நாங்கள் எதிர்த்துக் கொண்டிருப்போம். ஏனென்றால் இது எங்களுடைய தாயக பூமி. கிழக்கை நாங்கள் இழந்து விட்டோம். நாங்கள் உங்களோடு போட்டி போடவில்லை. இது எங்களுடைய இருப்போடு சம்பந்தப்பட்ட விடயம். இது எங்களுடைய அடிப்படை இருப்பு. நிலம் என்றேல் இனமில்லை. ரிசாத் பதியுதீன் அவர்களே, உங்களுக்கு நான் எச்சரிக்கை விடுக்கவில்லை, இறுதி கோரிக்கையை முன்வைக்கின்றேன். இத்தோடு உங்களுடைய காட்டிக் கொடுப்பை நிறுத்திக் கொள்ளுங்கள். இதற்கு மேலும் உங்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். எங்களுடைய தாயக பிரதேசத்தில் நீங்கள் திட்டமிட்ட குடியேற்றங்களை திணிப்பீர்களாக இருந்தால் இன்று இந்த இடத்தில் முற்றுகையிட்ட இளைஞர்கள் நாளை உங்களுடைய அலுவலகத்துக்கு வந்து முற்றுகையிடுவதற்கு அதிக நேரம் எடுக்காது.
We the Tamil citizens and the youngsters are here to raise our voice to express our grievances to the Muslim community and the Sri Lankan government and the international community. We are here to protect our land. We are the Tamil citizens of this country. We are here to express our grievances and we ask the Honorable Minister Rishad Bathiudeen, don't put your hands in our land. If you put your hands in our land, we'll come to your office and you will face some unwanted consequences. Thank you. Tamil மக்களாகிய நாங்கள் எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்காகத்தான் போராடி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் யாருக்கும் இனவாதம் கதைக்கவில்லை. ஆனால் எங்களுடைய இனத்துக்காக நாங்கள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இதை நாங்கள் தொடர்ந்தும் செய்வோம் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் சொல்றேன். இந்த தமிழ் இளைஞர்களுடைய இந்த ஆக்கபூர்வமான அணிவகுப்பு தொடர வேண்டும். எங்களுடைய இனத்துக்கும் மொழிக்கும் உரிமைக்கும் பண்பாட்டுக்கும் எப்பப்ப ஆபத்து வருகிறதோ அப்பப்ப எல்லாம் நீங்கள் கட்சி வேறுபாடு இல்லாமல் அணிதிரள வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு.